அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். சிறுநெறி செல்லா திறனளித்து அழியா உரு நெறி உணர்ச்சி தந்து ஒளி உற புரிந்து என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சிறு நெறி தீநெறி எதிலும் செல்லாதவாறு உறுதியும் வல்லமையும் தந்து நான் அடைய வேண்டிய, அதாவது பெருநெறி செல்வதற்குரிய உணர்ச்சியானது என்றும் அழியாது விளங்கும்படி தந்து அருள் பேரொரியால் எல்லா விளக்கங்களையும் அறிந்து கொள்ளச் செய்து என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சிறுநெறி செல்லா திறனளித்து அழியா உரு நெறி உணர்ச்சி தந்து ஒளி உற புரிந்த என்ற அகவல் வரி 1565, 1566 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. உலகில் தோற்றிய இச்சிறியோனுக்கு உலகில் சிறிதும் மனம் பதியா வண்ணம் நினது அளப்பரிய திரு அருளால் உண்மையை அறிய செய்தன. அதனால் புலன்கள் இழுத்த இழுப்பின் மனம் போன போக்கில் செல்லாது அருட்பெரும் நெறியில் செல்ல மனதுக்கு ஆற்றலும் வழங்கப்பட்டதாம். திருவருளால் மனதிற்கு ஆற்றலும் வழங்கப்பட்டதாம். திருவருளால் நல்ல அறிவு விளங்கிவிட்டது. அறிவை கொண்டு அதற்கு தக்க வாழ வேண்டுமே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. சிறுநெறி செல்லா திறனளித்து அழியா பெருநெறி உணர்ச்சி தந்து ஒளிபர புரிந்து என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல். துர்க்கமாக மார்க்கமாக இழிந்த வழியில் நான் பழகா வண்ணம் அருள் வல்லமை கொடுத்தருளி எவ்வுயிரும் தம் உயிராய் காணும் சன்மார்க்க பெருநிதி நெறி உணர்ச்சியை நிலையை நிலை பேராக பின்பற்றச் செய்து என் உயிரும் என் உள்ளமும் என் உடலும் ஒளிமயமாகும்படி செய்தருளிய வள்ளல் பெருமானுடைய அந்த அன்பும் கருணையும் இருக்கு பாருங்க. அதுதான் அங்கேதான் உண்மையான ஜீவ மார்க்கம். அந்த தீய வழியிலே செல்லாமல் நல்ல நெறியிலே சென்று புறநெறியிலே புகழோடு உணர்ச்சி என்கிற ஒரு மாய கூட்டத்தை தானே கட்டமைத்து அதை பிரகடனப்படுத்தி தான் ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் போல காட்டக்கூடிய காட்சிகள் நமக்கு வேண்டாம். அகத்திலே உணர்ந்து மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து நம்மளுடைய மூச்சை ஒடுங்கச் செய்து ஏக இறைவனான அகநிலையிலே செல்வதுதான் நமக்கு உத்தமமான செயல். அந்த உத்தமமான செயல்தான் மரணமில்லா பெருவாழ்வை நமக்கு அளிக்கும். மரணமில்லா பெருவாழ்வு அளித்த பின்பு அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடைக்கும் என்பது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவே துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.